ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதாவது கோர்ட் கேஸ்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கும், ஜோதி ரீதியான ஒரு அதற்கான ஒரு விளக்கத்தை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அது கோர்ட் கேஸ் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக ப்ராப்ளத்தை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இருக்குது. சில பேர் சொத்தை விற்று கூட ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் என்பது நடத்தக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். ஆனால் பட் அதுலேருந்து மீள முடியாத ஒரு பிரச்சனையை அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு லேண்ட் டிஸ்பியூட்லேருந்து, ஒரு அடிதடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து, ஒரு மேரேஜ் வந்து ஒரு ஃபேக் மேரேஜில் மாட்டிக்கொண்டு அதன் ரீதியாக வெளில வர முடியாமல், இல்லை கையூட்டு இது போன்ற விஷயங்களை வாங்கிட்டு, இல்லை டேக்ஸ் எவேஷன் இது போன்ற சின்ன பிரச்சனைலேருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் கோர்ட் கேஸ் சார்ந்த வகையில் பல ஆண்டுகளாக அவங்க வந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த கேஸ் என்பது பல ஆண்டுகளாக போய்கொண்டே இருக்கும். ஆனால் அதுலேருந்து ஒரு தீர்வே கிடைக்காம எப்போ தான் அதுலேருந்து ஒரு விடுதலை ஆக முடியும் அப்படின்ற ஒரு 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 மனவேதனை என்பது இருப்பாங்க. இது சம்மந்தப்பட்ட வகையில் நிறைய நிறைய இப்போ நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க. இது போல் ப்ராப்ளம் ரொம்ப காலமாக அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார், அதுலேருந்து வெளில வர முடியுமான்னு சொல்லி எவ்வளோ பேர் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஜாதகத்தை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுலேருந்து மீண்டு வர முடியும் என்றால் எப்போது மீண்டு வர முடியும் என்ற விஷயம் எடுத்து கொடுத்துருக்கோம். நிச்சயமாக அதற்கான தீர்வு என்பதை அவங்க பெற்றுக்கொண்டு போவாங்க. அதற்கான சூழல்கள் எல்லாமே அமைந்து வர வேண்டியது இருக்கும். அவங்க ஜாதகத்தை நம்ம நுணுக்கமாக செக் பண்ணி பார்க்கும்போது இதற்கான தீர்வுகளை நம்மளால் சொல்ல முடியும். அப்போ இந்த விஷயம் ஜோதி ரீதியாக எப்படி இருக்குது இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா லக்ன பாவத்தை நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் லக்ன பாவத்தை அடிப்படையாக வைத்து தான் நம்ம அடுத்த கட்டமாக போக வேண்டியது இருக்கும். யார் யாரெல்லாம் இது போன்ற ப்ராப்ளத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லக்ன பாவகம் என்பது ஒருவரின் செயல்பாடுகள், தீதும் நன்றும் பிறர் தரவாரான்ற விஷயங்கள் சொல்லுவாங்கள்ல, அதே போல் நம்மளின் செயல்பாடுகள் என்பது லக்ன பாவகம். அப்போ லக்ன பாவகம் யாருக்கெல்லாம் 6, 8, 12 தொடர்பு என்பது இருக்கிறதோ, ஆறாம் பாவம் என்பது அந்த வழக்கு, அந்த எட்டாம் பாவம் என்பது அந்த பெரு வழக்காக மாறி கோர்ட் கேஸ் வரைக்கும் போலீஸ் கேஸ் வரைக்கும் போகக்கூடிய சுச்சுவேஷனை கொடுக்கும். 12ஆம் பாவம் என்பது நீண்ட காலம் அதன் ரீதியாக அவதிப்படக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ 6, 8, 12ஆம் பாவங்கள் இது போன்ற அசுப பாவங்கள் யாருக்கெல்லாம் லக்ன பாவத்தோட தொடர்பு என்பது இருக்கோ இவங்க தான் இது அவங்களின் செயல்பாடுகளின் காரணமாக ஏதாவது பிரச்சனை அனுபவிப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க கொண்டு போய் அவங்களுக்கு விட்டுரும் அது போன்ற பிரச்சனைகள். அதே போல் கிரகத்தின் அடிப்படையில் குரு போன்ற கிரகம் லக்ன பாவத்தோட தொடர்பு பெற்று 6, 8, 12 யாருக்கெல்லாம் தொடர்பு என்பது இருக்கோ இது வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய சூழல்கள் என்பது கொடுத்துரும். காரணம், குரு என்ற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ குறிப்பாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட வகையில் கோர்ட் கேஸ் கோர்ட்டில் போனாலே அது வந்து குருவின் அமைப்புகள் என்பது எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அப்போ லக்னபாவம் குரு தொடர்பு பெற்று 6, 8, 12 யாருக்கெல்லாம் தொடர்பு என்பது இருக்கிறதோ ஆட்டோமேட்டிக்காக இது போன்ற பிரச்சனை அனுபவிப்பாங்க. இல்லை லக்ன பாவகம் குருவின் அதிபதி ராசிகளாக சொல்லக்கூடிய தனுசு, மீனம் போன்ற ராசிகளில் உதயமாகி 6, 8, 12 தொடர்பு பெற்றாலோ, இல்லை லக்ன பாவத்தின் உதயம் அதாவது குருவின் நட்சத்திரத்தில் அமைப்பு புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இது போன்ற நட்சத்திரத்தில் அந்த லக்ன பாவம் விழுந்து இல்லை நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில் அமைந்து 6, 8, 12 தொடர்பு இருந்தாலும் இது போன்ற ப்ராப்ளம் இன்டெரக்டாக வரக்கூடிய சூழல்கள் என்பது கொடுத்துரும். இது போன்ற பல விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. அதை நம்ம முதற்கட்டமாக லக்ன பாவத்தை வச்சு கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். இன்னும் எந்த விதமான பிரச்சனையாக இது இருக்கும், இன்னும் இது வந்து பெரிய அளவுக்கு போகுமா போகாதா என்பதை இன்னும் தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அதாவது ஆறாம் பாவகம் என்பது வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனிப்பட்ட முறையில் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அதே போல் எட்டாம் பாவமும் அடித்தடி வம்பு வழக்கு பிரச்சனை இது போல பல விஷயங்களை சொல்லக்கூடியது. கோர்ட் கேஸ் மூலமாக தண்டனை பெறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எட்டாம் பாவத்தை வச்சு பார்க்கணும், 12ஆம் பாவத்தையும் வச்சுன்னு பார்க்கணும். அப்போ பொதுவாகவே 6, 8, 12 இது போன்ற விஷயங்கள் எல்லாமே கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால இந்த ஆறாம் பாவம் யாருக்கெல்லாம் 6, 8, 12கள் ஆறாம் பாவம் 8, 12 தொடர்பு பெற்றாலோ இல்லை எட்டாம் பாவம் 6, 12 சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் தன்னுடைய சொந்த ஸ்டாரில் சொந்த சப்ளாடில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொடுக்கும். அதனால தான் 6, 8, 12 இதுக்குரிய இந்த பாவங்கள் அதே 6, 8, 12ஆம் பாவத்துக்கு யாருக்கெல்லாம் தொடர்பு என்பது இருக்கிறதோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அது சின்ன பிரச்சனையை கூட உருவெடுத்து அது பெரிய அளவுக்கு போலீஸ் கேஸ் போன்ற சூழ்நிலைகள் உருவாகி அதுக்கப்புறம் கோர்ட்டு வரைக்கும் போகக்கூடிய சுச்சுவேஷனை கொடுத்துரும். அதன் ரீதியாக நீண்ட காலம் ப்ராப்ளத்தை அனுபவித்து கொண்டு இருப்பார்கள். அதுலேருந்து மீளவே முடியாத ஒரு சூழல்கள் என்பது இருக்கும். எப்போது ஒரு தசை மாற்றம் ஏற்படுகிறதோ அப்போ நல்ல ஒரு யோகமான தசை மாற்றம் ஏற்படுகிறதோ அதுலேருந்து ஒரு மீளக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். நம்ம ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் பார்த்தா தான் தெரியும். அப்போ எந்த விதமான பிரச்சனையை மாட்டுவாங்க, அப்போ யாரெல்லாம் இதற்கான ப்ராப்ளம் வருன்றதை பார்த்துருக்கோம். அது பெரிய அளவுக்கு போகுமா போகாதா என்பதை 6, 8, 12ஆம் பாவத்தின் தொடர்புகளை வைத்து பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன விதமான ப்ராப்ளத்தில் மாட்டுவாங்க என்பதையும் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்குது. பொதுவாகவே 6, 8, 12 இந்த பாவகத்தோடு செவ்வாய் போன்ற கிரகங்கள் தொடர்பு என்பது இருக்கும்போது நிலப்புலங்கள் சம்மந்தப்பட்ட லேண்ட் டிஸ்பியூட்டு, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை வந்து வேறு யாராவது வந்து இவர் சொத்தை வந்து என்கரேஜ் பண்ணி அதை வந்து ஏமாற்றி இது பண்ணக்கூடிய சுச்சுவேஷன், இல்லை ஃபேக் டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி பண்ணுறது, இல்லை லேண்ட் சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட்டு எல்லாமே வந்து செவ்வாய் குறிக்கக்கூடியது. 6, 8, 12 இந்த பாவகத்தோடு யாருக்கெல்லாம் செவ்வாய் போன்ற கிரகம் தொடர்பு பெற்று 6, 8, 12 தொடர்பு என்பது இருக்கும் பட்சத்தில் லேண்ட் சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் ஏற்பட்டு அது கோர்ட்டில் நீண்ட காலம் நடைபெறக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுத்துருது. அதே போல் வந்து இன்னும் சில பேருக்கு இந்த 6, 8, 12 பாவங்களோடு புதன் தொடர்பு இது போன்ற விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் பொதுவாக டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது ப்ராப்ளம் என்பது ஏற்பட்டு பத்திரங்கள் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது பிரச்சனை என்பது இருக்கும். அது என்ன விதமான கேஸாக இருக்கலாம், அது பத்திரங்கள் சார்ந்த வகையில் ஃபேக் டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லக்கூடியது புதன் தான். ஏன் டாக்குமெண்ட்னா புதன் தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அப்போ அது சார்ந்த வகையில் ப்ராப்ளம் ஏற்பட்டு பெரிய அளவுக்கு போகும் 8, 12லாம் தொடர்பு என்பது இருக்கும் பட்சத்தில். இன்னும் ஒரு சில பேருக்கு அதுவே 6, 8, 12 இது போன்ற பாவங்களோடு சுக்கிரன் போன்ற கிரகம் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் பெண்கள் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், இன்னொன்று திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மாட்டிக்கொண்டு நீண்ட காலம் அது இழுபறியாக இருக்கக்கூடிய சூழல்கள் கொடுத்துரும். சில பேர் சொல்லுவாங்க, மேரேஜ் டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு சார், கொடுக்கவே மாட்டுறாங்க, நீண்ட காலமாக பிரச்சனை போயிட்டுருக்கு, பல வருஷங்களாக இழுத்துட்டே டிலே ஆகிட்டே போயிட்டே இருக்குது, இதுக்கான தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுலாம் சொல்லுவாங்க. காரணம், சுக்கிரன் போன்ற கிரகம் 6 8 12 தொடர்பு இருக்கும் பட்சத்தில், 8 12 தொடர்பு அந்த பாவங்கள் இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும். இது போன்ற பிரச்சனை என்பது அனுபவிச்சு கொண்டு இருப்பாங்க. இது போன்ற விஷயங்களாக இருக்குது. இன்னும் ராகு போன்ற கிரகம் 6ஆம் பாவத்து 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடிதடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை மாட்டிக்கொண்டு ப்ராப்ளத்தை அனுபவிப்பாங்க. இதுவே குரு போன்ற கிரகம் 6 8 12 தொடர்பு இருக்கும் பட்சத்தில் டேக்ஸ் எவேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். இல்லை கேது 6 8 12 தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல ஃபோர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்க பண்ணிக்கொண்டு பிரச்சனை அனுபவிப்பாங்க. இது போல் பல விதமான பிரச்சனை, என்ன விதமான பிரச்சனை மாட்டிப்பாங்க என்பதை நம்ம தனிப்பட்ட முறையில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து சொல்ல முடியுன்றதை பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இந்த பிரச்சனை எப்போது ஏற்படும் பார்த்தீங்கன்னா தசா தான். என் தசா தான் நீண்ட கால விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு காரக ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த 6 8 12 இந்த பாவங்களுக்கு சப்ளாடாக எந்த கிரகம் வருகிறதோ அந்த கிரகத்தின் தசா காலம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த பிரச்சனை என்பது ஏற்படும். அது முடியும் வரைக்கும் சுக்கரதசனா 20 வருஷம், அதே சூரியதசனா 6 வருஷம். இதே போல் ஒவ்வொரு கிரகத்தின் தசா ஆண்டு காலம் வரைக்கும் இந்த பிரச்சனை என்பது இருக்கும். அப்போ இதற்கான தீர்வுக்காக தான் நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்பாங்க. இது போல் பல ஆண்டுகள் பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார், இல்லை தீர்வு எப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆறாம் பாவம் என்பது பொதுவாகவே கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியதாக இருந்தாலும் அதே வந்து வெற்றிக்கான ஸ்தானமும் அதே ஆறாம் பாவம் தான். அதே போல் ரெண்டாம் பாவகம் என்பது மற்றவர்களை குறிக்கக்கூடிய அந்த ஏழாம் பாவத்துக்கு டைரக்ட் 12ஆம் பாவம். அப்போ மற்றவங்களை விட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். அப்போ 2 6 10 ஏழாம் பாவத்துக்கு 4 8 12 பாவங்களான 2 6 10 இந்த பாவங்களை தொடர்பு கொண்ட கிரகத்தின் தசாகாலம் எப்போது வருகிறதோ அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு என்பது நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினார். அவர் என்ன விஷயம் சொன்னான்னா, 2004 ஒரு ஊட்டியில் ஒரு டீ எஸ்டேட் போல் ஒரு 1 ஏக்கரில் வாங்கி என்பது போட்டிருந்தேன் சார். அது ஆனால் நீண்ட காலம் கொஞ்சம் விசிட் நான் போகாமல் இருந்தேன், அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய அந்த லேண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒருத்தவர் வந்து அவரோட லேண்டு விற்கும்போது என்னோடய இடத்த கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி சேர்த்து வந்து விற்றுருக்கிறாரு. அது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து கோர்ட் கேஸ் என்பது போட்டிருக்கிறேன். இப்போ நீண்ட காலம் அது இழுபறி என்பது வந்துட்டு இருக்கு சார். எனக்கு எப்போது தான் இதுலேருந்து கொஞ்சம் விடுதலை என்பது இருக்கும், எப்போது எனக்கு பாசிட்டிவான ஒரு தீர்ப்பு என்பது வரும் அப்படின்ற விஷயங்கிறதுக்காக தான். ஏன்னா பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்குது சார், இதை நம்ம சேல் பண்ணால் தான் நான் பண்ண முடியும் என்பதற்காக தொடர்பு கொண்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம அவர் ஜாதக ரீதியாக எப்படி பார்த்து எப்படி தீர்வு எடுத்து கொடுத்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துடலாம்.
முதலில் இந்த ஜாதகருடைய ஜாதக விவரங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்ன்றதை நம்ம பார்த்துடலாம். இவருடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி 2ஆம் தேதி 5ஆம் மாதம் 1965இல் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறாரு. பிறந்த நேரம் 9 மணி இரவு 9 PM birth time. Birth place வந்து விழுப்புரம். லக்னம் விருச்சிக லக்னம், ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம். தசா இருப்பு பிறக்கும் போது சூரிய தசை 2 வருடம் 9 மாதம் 29 நாட்கள். தசா நடப்பு தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ கரண்டாக 2023 இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை, புதன் புத்தி, ராகந்திரம், சுக்கிரன் சூட்சமம். ஆனால் இவர் வந்து நம்மளை கரெக்டாக ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பு தான் நம்ம தொடர்பு கொண்டு இது சார்ந்த இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சார்ந்த கேள்விகளை முன் வச்சு கேட்டிருந்தார். அவருடைய ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வந்து ஜென்ரலாக பார்த்துக்கணும். நம்மளுடைய கேபி மத்தில் டீட்டெயிலாக அடுத்த கட்டமாக நான் போய் பார்க்க வேண்டியது இருக்குது. ஜென்ரலாக ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்ற விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. இப்போ லக்ன பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அசுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா இது போல் கேசஸ் இது போல் விஷயங்கள்லாம், ஏன்னா லக்ன பாவம் என்பது ஒருவரின் செயல்பாடுகளை குறிக்கும். அவர் என்னென்ன விஷயங்களை வாழ்க்கையில் சந்திப்பார் இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. நல்லது கெட்டது சந்திப்பார், என்னென்ன விஷயங்களை சந்திப்பார் என்பதை சொல்லக்கூடியது. லக்ன பாவத்தோட ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் இது போன்ற கிரகங்களின் தொடர்புகள் ஏற்படும் போது கொஞ்சம் இது போல் கேசஸ் இது போல் விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற விஷயங்களை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஆறாம் பாவம் என்பது ஒருவருடைய அந்த கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களே சொல்லக்கூடியது. அதன் ரீதியாக கோர்ட்டு கேஸ்னால் பிரச்சனை அனுபவிப்பாரா இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. பொதுவாகவே ஆறாம் அதிபதியாகவோ பொதுவாக ஜென்ரல் ராசி கட்டத்தை பார்க்கும்போது ஆறாம் அதிபதியாக அரசு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், குரு இந்த ஆறாம் அதிபதியாக வரும்போது இது போல பிரச்சனை என்பது வர வாய்ப்புகள் இருக்குது. அதே ஆறாம் அதிபதியின் தொடர்புகளை வைத்து இப்போ அங்கே ஆறாம் அதிபதி வந்து செவ்வாய் பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால 2 10ஆம் பாவம்லாம் இருந்துச்சுன்னா அதில் வந்து வெற்றி காணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் வந்தாலும் அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் நான்காம் பாவத்தையும் பார்க்கணும். நான்காம் பாவம் என்பது லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ அது சார்ந்த பிரச்சனை வருபவர்களுக்கு நான்காம் அதிபதியாகவோ இல்லை நான்காம் பாவத்தில் ராகு, கேது, சனி தொடர்புகள் என்பது இருக்கும். இந்த இடத்துல இங்கே நான்காம் பாவ அதிபதி சனி நான்கிலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இதெல்லாம் ஜென்ரலாக பொதுவாக பார்த்துக்கணும். ஆனால் இந்த இடத்துல செவ்வாயின் தொடர்புகள் என்பது இங்கே இருக்குது. இப்போ லேண்டு சார்ந்த வகையில் ஏதாவது கேசஸ் விஷயங்கள் ஏதாவது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது போல் ஜென்ரலாக நம்ம பார்த்துக்கிட்டு அடுத்த கட்டமாக நம்மளோட மெத்தட் டீட்டெயிலாக பார்க்கும்போது இன்னும் டீட்டெயிலான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். இப்போ இவருடைய ஜாதக ரீதியாக ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பு நம்ம தொடர்பு கொண்டு சந்திச்சாருன்னா கரெக்டாக இப்போ கரண்ட்டாக வந்து சனி தசை புதன் புத்தி என்பது கரண்ட்டாக போயிட்டுருக்கு. இவர் குரு தசையின் எண்டிங்கில் ராகு புத்தி காலகட்டத்தில் வந்து நம்ம தொடர்பு கொண்டு சந்திச்சிருக்கிறார். இப்போ இந்த குரு தசை ராகு புத்தி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம தொடர்பு கொண்டு சந்தித்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு தசையின் தொடர்புகள் 4, 6, 10, 12. நான்காம் பாவம் லேண்டு சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது, ஆறாம் பாவம் கேஸு சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. அதே போல் இந்த இடத்துல 12ஆம் பாவம் என்பது இந்த கேசஸ் வந்து ஏதாவது கேஸ் ஏற்பட்டு அது வந்து பிரச்சனையை தரக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்போ அந்த தசை நடக்கக்கூடிய அந்த எண்ணிங்கில் தான் நம்ம தொடர்பு கொண்டு செஞ்சார். இது சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் அவருக்கு என்பது இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இறுதியில் இந்த குரு தசை கரெக்டாக இந்த ராகு புத்தி இறுதியில் தான், அதாவது இந்த 3, 9, 4, 12 தொடர்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அவர் கையை விட்டு லேண்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும்போது ஸோ ஒரு பயம், நமக்கு பாசிட்டிவாக நமக்கு ரிசல்ட் வருமா, கேஸில் வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம தொடர்பு கொண்டு சந்திச்சார். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 4 நான்காம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் மூன்றாம் பாவம். அப்போ லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கைவிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகளையோ அதுலேருந்து வெற்றி காண முடியாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன்லேயே ஒரு நெருக்கடி என்பது இருக்கும். அதன் ரீதியாக நம்ம தொடர்பு கொண்டு சஜஸ்ட் இருக்கிறாரு. இப்போ குறிப்பாக இவருக்கு எந்த காலகட்டத்தில் இது சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு நம்ம முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து குருதசை குரு புத்தி காலகட்டத்தில் தான். அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது 4 6 10 12 அந்த டைமில் தான் ஒரு லேண்ட் என்பது வாங்கியிருக்கிறாரு. நான்காம் பாவம் லேண்டு சார்ந்த விஷயங்கள் 4 6 10 12 எல்லாமே நான்காம் பாவத்துக்கு சாதகமாக இருக்குது. அப்போ லேண்டு வாங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது குருதசை குரு புத்தியில் ஏற்பட்டிருக்கு. ஆனால் பிரச்சனை வந்திருக்கக்கூடிய காலகட்டமாக அவர் வந்து கிட்டத்தட்ட அந்த குருதசை சுக்கிர புத்தி காலகட்டம் 2011 ஜனவரி மாதத்துலேருந்து 2013 9ஆம் மாதம் இந்த இடைப்பட்டதை சுக்கிர புத்தி. இந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த இன்னொருத்தவங்க பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு லேண்டை என்க்ரோச் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த டைமிங்க்கு என்ன சுச்சுவேஷன் பார்க்கும்போது கரெக்டாக குரு தசை சுக்கிர புத்தி காலகட்டம், குரு தசைன்னு பார்த்தாச்சு. சுக்கிர புத்தி வந்து பார்த்தீங்கன்னா 4 12. அப்போ லேண்டு சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது ப்ராப்ளம், நான்காம் பாவம் லேண்டு 12ஆம் பாவம் அந்த ரீதியாக ப்ராப்ளம் வந்து ஏற்பட போகுது இவருக்கு. அந்த பிரச்சனையில் கொஞ்சம் சிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குன்றது சொல்லக்கூடியது. அதே போல் வந்து குரு தசை சுக்கிர புத்தியில் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனை தெரிய வந்து அவர் வந்து கரெக்டாக சூரிய புத்தியில் குரு தசை கரெக்டாக சூரிய புத்தி டைமிங்கில் 2013 9ஆம் மாதத்துக்கு மேலேருந்து 2014 7ஆம் மாதம் வரைக்கும் சூரிய புத்தி இந்த டைமில் தான் அவர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. சூரிய புத்தி என்பது அதே போல் ஆறாம் பாவம் தொடர்பு இருக்குது பாருங்கள். ஆறாம் பாவமில் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஃபைல் பண்ணுறது ஏற்படுறது போல் விஷயங்களை சொல்லக்கூடியது. அது ஃபைல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக வந்து கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய சுச்சுவேஷன் இப்போ மீண்டும் இப்போ முடியக்கூடிய தருவாயில் இருக்கும்போது நம்மளை வந்து தொடர்பு கொண்டு சந்திச்சார் 2019 அளவில். அப்போ நம்ம ஜாதக ரீதியாக இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கேஸை சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகள் இருக்கா நம்ம டீட்டெயிலாக நம்ம தெரியல செக் பண்ணும்போது ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடாக செவ்வாய் வந்து 10ஆம் பாவம் தொடர்பு என்பது இருக்குது. அப்போ நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும் அப்படின்ற விஷயம் என்பது கன்ஃபார்ம் நம்ம பண்ணிக்க வேண்டியது இருக்கும். அதே போல் இந்த இடத்துல நான்காம் பாவத்தையும் செக் பண்ணோம். நான்காம் பாவம் மூன்றாம் பாவம் தொடர்பு கொண்டுச்சுன்னா லேண்ட் ஏதாவது கைவிட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுக்கும். அது போல் அமைப்புகள் எதுவும் இல்லை. ப்ராப்ளம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. 12ஆம் பாவம் தொடர்பு என்பது இருக்கிறதுனால மூணாம் பாவம் இல்லை தொடர்பு என்பது இல்லாத ஒரு காரணத்தினால கைவிட்டு போகக்கூடிய சூழ்நிலை என்பது இல்லை. அது சார்ந்த வகையில் நம்ம வந்து கிளாரிஃபை ஆகிக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து இவருக்கு வந்து சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற விஷயங்களை ஆறாம் பாவத்தை வைத்தோ தசாபுத்தியை வைத்தோ நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல இங்கே பாருங்கள், செவ்வாயின் தொடர்புகளும் நல்ல அமைப்புகள் இருக்குது. 12ஆம் பாவம் இருக்கிறதுனால அது சார்ந்த வகையில் அது ப்ராப்ளம் விஷயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. லேண்ட் ஏன் செவ்வாயை பார்க்கணும்னா நிலப்புலன் சார்ந்த விஷயங்களுக்கு காரக கிரகம் செவ்வாய் தான். இன்னும் புதனை கூட அந்த டாக்குமெண்ட் சார்ந்த வகையில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும் வருமா வராதான்ற விஷயங்களை பார்க்கணும். மெயினாக செவ்வாயை பார்த்துக்கிட்டாங்க போதும். இப்போ இந்த இடத்துல குருதசை முடியக்கூடிய தருவாயில் தான் நம்ம தொடர்பு கொண்டு சந்திச்சார். அப்போ இந்த குருதசை எப்போ முடிகிறது பார்த்தீங்கன்னா 2019 3ஆம் மாதத்தோட முடியுது. அப்போ அதுக்கு மேலே வந்து சனி தசை ஸ்டார்ட் ஆக போகுது. ஒரு தசை மாற்றம் ஏற்படும் போது பல முக்கியமான மாற்றங்கள் என்பது ஏற்படும். ஒரு வாழ்க்கையில் வெற்றி தோல்வி சார்ந்த விஷயம், ஆயுள், ஆரோக்கியம், பொருளாதாரம், வேலை, தொழில் போல பல முக்கியமான விஷயங்களை ஒரு உறுதியாக எடுத்து சொல்லக்கூடியது தசை என்பது. அப்போ தசை என்பது மாறக்கூடிய தருவாயில் இருக்குது. அப்புறம் லேண்டில் வந்து சக்ஸஸ் ஆகுமா, லேண்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூ கேஸில் அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து தசை அடுத்து வரக்கூடிய தசை எப்படி வருதுன்றதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். புத்தியை நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல தசையை மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சனி தசையை நம்ம செக் பண்ணி பார்த்தோம். சனி என்ற கிரகம் 4, 6, 10ஆம் பாவம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் இந்த இடத்துல சனி இந்த 4ஆம் அதிபதியாக ஆட்சியும் பெற்றிருக்கு. ஒன்று நல்லா பாசிட்டிவான சுச்சுவேஷன் தான். இன்னும் நம்ம டீட்டெயிலாக நம்மளுடைய மெத்தடில் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக சனி என்ற கிரகம் 4, 6, 10, 6ஆம் பாவம் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், 4ஆம் பாவம் இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட கேஸு, 10ஆம் பாவம் வெற்றி. யாரும் நம்மளை வந்து பீட் பண்ண முடியாது, நாம் மற்றவர்கள் நம்மளால் வீழ்த்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்கக்கூடியது 10ஆம் பாவம். அப்போ எவ்வளோ பெரிய கேஸ் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு சக்ஸஸாக வெளில வரக்கூடிய சூழ்நிலைகள் கொடுக்கும். அதே போல் நம்ம சொல்லியிருந்தோம், சனி தசையில் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது சார், 2019 3ஆம் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய, அதுக்கு மேலே தான் அடுத்த இது வரக்கூடிய கேஸ் வந்து அந்த விஷயங்கள்லாம் வருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே போல் 2019 3ஆம் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய சனி தசை உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது சார், லேண்ட் சார்ந்த வகையில் என்ன பிரச்சனை இருக்கோ எல்லாமே க்யூர் ஆகிடும், மற்ற கொடுப்பனைகள்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது, அதனால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உங்கள் லேண்ட் உங்களுக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல் மீண்டும் நம்ம தொடர்பு கொண்டு அவர் பேசியிருந்தார். இப்போ எடுத்து கொடுத்தீங்க சார், அதே போல் எனக்கு பாசிட்டிவாக தான் வந்திருக்கு, ஏன்னா இப்போ பிஸ்னஸ்லாம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, அந்த இக்கட்டான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு தொடர்பு கொண்டு சந்திச்சேன், இது போல் விஷயங்கள் பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் இப்போ லேண்டு என் கைக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த விஷயத்தை எதற்காக சொல்கிறோன்னா, இப்போ கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நிறைய பேர் நம்ம தொடர்பு கொண்டு சந்திக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் எண்ணற்ற பதிவுகள் முன்னாடி போட்டிருக்கோம். நம்ம அடிக்கடி இதுக்கப்புறம் எது வர காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நம்ம போட தான் போகிறோம். அதில் ஒரு உதாரணம் தான் இப்போ இவருக்கு எப்படி ஒரு கேஸில் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா எப்படி நம்ம செக் பண்ணணுன்ற விஷயங்களை எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன் உதாரணத்தோட.
இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம் அந்த ப்ராப்ளம் எதற்காக அவருக்கு வந்து உருவெடுத்துச்சு, எப்போ ஏற்படுத்தி, அந்த தசா புத்திலாம் செக் பண்ணி டீட்டெயிலாக பார்த்தோம். அதே போல் தீர்வையும் எடுத்து கொடுத்தோம். இந்த காலகட்டத்துக்கு மேலே இந்த கேஸ்லேருந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு தீர்ப்பு என்பது வரும் அப்படின்ற விஷயத்த சொன்னோம். அதே போல் தீர்வும் என்பது ஏற்பட்டு இப்போ நல்லபடியாக அந்த பிரச்சனைலேருந்து ஒரு விடுதலையும் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம தனிப்பட்ட முறையில் ஜாதக டீட்டெயிலாக நுணுக்கமாக பார்த்தா ஒண்டி தான் தெரியும் என்ற விஷயத்தை சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு நேரடியாக வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம், ஆன்லைன் மூலமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள், கேபி கிளாஸு இல்லை வாஸ்து கிளாஸ்லாம் வந்து ஆன்லைனில் போயிட்டுருக்கு. எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொள்ளும் பட்சத்தை தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா விஷயங்கள் சம்மந்தப்பட்ட பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு, வேலை, இன்னும் குழந்தை பிறப்பு, திருமணம், பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் என்பது இருக்குது. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். உங்களை ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.